நாம் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில நமக்கு துரோகம் செய்பவர்களை ஏதோ ஒரு ரூபத்தில கடவுள் காட்டிக் கொடுத்து விடுவார்.
கோவிலுக்கு எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா? முக்கியமான கோவில்களுக்கு செல்லும் போது எவரிடமும் சொல்லாதீர்கள். போகும்போது அனைவரிடமும் சொல்லாதீர்கள். நம்பிக்கையானவர்களிடம் மட்டும் சொல்லுங்கள். ஏனென்றால் அவர்களுடைய நேரம் நம்மை தடுத்துவிடும். நீங்கள் நல்ல மனநிலையில் இருந்தால்தான் கடவுளை ஆத்மார்த்தமாக வணங்க முடியும். சிலருக்கு சிறு கோபம் வந்தாலும் அதை பற்றியே அந்த நாள் முழுவதும் நினைத்து சஞ்சலப்படுவார்கள். தீய சக்திகள் உங்கள் மனதை தான் அதிகமாக தாக்கும். எந்த கோவிலுக்கு சென்றாலும் கோவிலை சுற்றி வாருங்கள். சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிடுங்கள். தெய்வத்தின் அதிர்வலைகள் கோவிலில் அதிகமாக இருக்கும். நம்முடைய நல்ல எண்ண அலைகள் அந்த அதிர்வலைகளில் இணையும். அந்த தெய்வம் மறுபடியும் உங்களை அந்த கோவிலுக்கு வா என்று அழைக்கும். திருநீர் வைக்கிறதுல ஒரு பெரிய விஞ்ஞானம் இருக்கு. நம்ம நெற்றி இடத்துல ரெண்டு கண்களுக்கு நடுவுல ஒரு முக்கியமான புள்ளி இருக்கு. அதுல தான் நம்ம அறிவின் நடுக்கருப்பு, அதாவது பைனல் கிராண்ட் இருக்கும் இடம். அந்த இடத்துல திருநீர் வைக்கிறதால மனசு சாந்தமாகும், எண்ணங்கள் பேலன்ஸ் ஆகும். அது மட்டுமில்ல, திருநீரில் உள்ள சாம்பல் மாசு சுத்தம் பண்ற சக்தியும் இருக்கு. அதனாலதான் முதுமையில இருந்தவங்க இன்றைய வரைக்கும் எல்லாம் திருநீர் வைக்கிறாங்க. அது பேஷனுக்காக இல்ல, மூளையை சுத்தம் செய்யும் ஒரு இயற்கை சக்தி. உனது மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாயினும் என்றும் தர்மமே வெல்லும். யார் சாபம் பலிக்கும்? எல்லா சாபமும் பலிக்காது. ஆனால் மனம் நொந்து போன ஒரு மனிதர் அநியாயத்தை எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியாத ஒரு ஜீவன் விடும் சாபம் பலிக்கும். அதனால் வயதில் சிறியவர்கள் என்று துச்சமாக நினைத்து பிள்ளைகள், மகள்கள், மருமகள்கள் வாயில் விழாதீர்கள். உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்கள் வாயில் விழாதீர்கள். அவர்களால் உங்களை எதிர்த்து ஜெயிக்க முடியாதுதான். ஆனால் கடைசியில் அவர்கள் சாபம் ஜெயித்துவிடும்.